திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலே நாற்பத்தி ஏழாவது பதிகம் பொது, அதாவது ஊர்த்தொகை என்ற வகையிலே அமைந்திருக்கிற பதிகம். திருவாரூரிலே நம்பியாண்டார் நம்பி நம்பியாரூரார் வாழ்ந்த நாட்களிலே பல தலங்களை நினைந்து பாடி அருளியதால் வேண்டும் இது பதிகம். இறைவர் எழுந்தருளியுள்ள பல தலங்களையும் நினைந்து நினைந்து அருளை செய்தது. அதுதான் ஊர்த்தொகை, தலங்களுடைய தொகுதியை உடைய பதிகம். இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். நிறை காட்டானே நெஞ்சத்தானே நின்றியூரானே, மிறை காட்டானே புனல் சேர் சடையாய் அனல் சேர் கையானே, மறை காட்டானே திருமாந்துரையாய் மானத்தானே, இறை காட்டானே எங்கட்கு உன்னை எம்மான் தம்மானே.
நின்றியூர் முதலிய தலங்களிலே எழுந்தருளி எழுந்தருளி இருப்பவனே, நெறி பிறழாமையை உடைய சான்றானவனே, அடியவர்களுடைய நெஞ்சத்திலே இருப்பவனே, அவர்களுக்கு சிறிதும் துன்பத்தை காட்டாதவனே, அவருடைய நெஞ்சத்திலேயே இருந்து அவர்கள் துன்பத்தையே தராதவனே, நீர் பொருந்திய சடையுடையவனே, நெருப்பு பொருந்திய கையையுடையவனே, கைமான் மரியன் கனல் மழுவன், எம் தந்தைக்கு தந்தையே, நீ எங்களுக்கு உன்னை சிறிதும் புலப்படுத்தாதவனே, புலப்படுத்தாதவன் அல்லை, அதனாலே புலப்படுத்தி அருளுகேன்னு பொருளங்க. நின்றியூர் மறைக்காடு மாந்துறை மாகோணம் எல்லாம் எடுத்து ஓதப்பட்டன. மாகோணம்னா கோணமாமலை, திரிகோணமலை. நிறைக்காட்டான் காட்டுன்னா சான்று. இறைவனே எல்லா பொருளுக்கும் சான்று, அவன்தான் எடுத்துக்காட்டு. மிறைக்காட்டான் இறைக்காட்டான் என்பதில் இந்த ககர ஒற்று இருக்கிறது, அது விரித்திருக்கிறது. நிறைகாட்டான் இறைகாட்டான் என்ன திருச்சிற்றம்பலம். நிறைக்காட்டானே நெஞ்சத்தானே நின்றியூரானை மிறை காட்டானே புனல் சேர் சடைய அனல் சேர் கையானே மறை காட்டானே திருமாந்துரையாய் மாகோணத்தானே இறை காட்டானே எங்கட்கு உன்னை எம்மான் தம்மானே எம்மான் தம்மானே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இந்த ஊர்த்தொகை என்ற இந்த ஏழாம் திருமுறையிலே உள்ள நாற்பத்தி ஏழாவது பதிகத்தை முழுமையாக பரமனை பரம்பொருளை நினைத்து அவனுடைய புகழினை பாடி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதைப் போலே நீங்கள் பெற்ற இன்பத்தை திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்து அவர்களும் கேட்டு மகிழுமாறு உங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள், அடியார்கள் அத்தனை பேருக்கும் கூறுமாறு அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.